ஏழை குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி தான் அதிக பேர் அரசு பள்ளியை படிக்கிறாங்க. அப்படி அரசு பள்ளியை படிக்கிற மாணவர்களை திறமையானவர்களாக உருவாக்க வேண்டும் என்பதற்காக அம்மா அவர்கள் லேப்டாப் நம்முடைய பள்ளி மாணவர்களுக்கு கொடுப்பதற்காக கொண்டு வந்தாங்க. திமுக ஆட்சியில் அதை ரத்து பண்ணியிருக்கிறாங்க. மீண்டும் அம்மாவுடைய அரசு அமைந்தவுடன் இந்த அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவ மாணவிக்கு லேப்டாப் திட்டம் கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தப்படும். 52,35,000 மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் கொடுத்து அறிவுபூர்வமான கல்வி கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். 10 ஆண்டு காலத்துல அதை நிறுத்திட்டாங்க. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் நம்முடைய அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு அறிவுபூர்வமான கல்வி கிடைக்க லேப்டாப் வழங்கப்படும். அதுபோல பல திட்டங்கள். உத்தரமேரூர் புறவழிச்சாலை அமைக்கப்பட்டது. பாலாற்றின் குறுக்கே ஓரக்கட்டப்பேட்டை பழத்தோட்டம் இடையே பாலம் அமைக்கப்பட்டது. மற்றும் கால்நடை மருந்துகள் துவக்கப்பட்டது. இன்னைக்கு நான் ஏற்கனவே சொன்ன அம்மா மெடிக்கல் இந்த தொகுதியில் மட்டும் 10 அம்மா மெடிக்கல் திறந்தோம். 10 அம்மா மெடிக்கல். இந்த 10 அம்மா மெடிக்கல்லைக்கும் திமுக அரசு ரத்து பண்ணியிருக்குது. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எங்கெங்கெல்லாம் இந்த அம்மா மெடிக்கல்லைக்கு இந்த தொகுதியில் ரத்து பண்ணாங்களோ அங்கெல்லாம் மீண்டும் தொடங்கப்படும்.